சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கிறது அமெரிக்கா அணி.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.
சர்வதேச ICC T20 World Cup இப்போது இடம்பெற்று வருகின்றன. இந்த போட்டியிலே பாகிஸ்தானை வீழ்த்திய அமெரிக்கா மேலதிக சூப்பர் ஓவர் நாள் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. ICC T20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியில் pakistan அணிக்கு எதிரான போட்டியிலே அமெரிக்கா அணி தற்போது வெற்றியிட்டிருக்கின்ற செய்தி உலக வரலாற்றிலே சர்வதேச ரீதியாக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலே பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு அணியாக மாறியிருக்கிறது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய pakistan அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. 160 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய அமெரிக்கா அணி 20 ஓவர்கள் நிறைவிலே 3 விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை பெற்று போட்டியை சமநிலைப்படுத்தி இருக்கிறது. இதனை அடுத்து வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் ஒரு ஓவரை கொண்ட சூப்பர் ஓவர் வழங்கப்பட்டது. முதலில் துடுப்படுத்தாடிய அமெரிக்க அணி இந்த ஒரு ஓவர் நிறைவிலே விக்கெட் இழப்பின்றி 18 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய pakistan அணி 6 பந்துகள் நிறைவிலே ஒரு விக்கெட்டை இழந்து 13 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவ வேண்டிய நிர்கதியான ஒரு நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் அரங்கிலே புதிதாக இணைந்து கொண்ட அமெரிக்கா அணி pakistan அணியை வெற்றி பெற்றிருப்பது சர்வதேச கிரிக்கெட் அரங்கிலே ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தியிருக்கிறது.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.